ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ.
இன்று பணி மற்றும் பல தரப்புகளில் நெருக்கடிகள் உண்டாகலாம். பொறுப்பாக உண்மையாக இருப்பதுதான் இன்றைய முக்கிய சவால். இந்த நெருக்கடி நிலை தீர்ந்துவிடும். இல்லம் மற்றும் அலுவலகம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும்.
ஏரிஸ் ரொமான்ஸ்.
உங்களது தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டு சிலர் உங்களை விரும்பலாம். நீங்கள் அதற்கு சாதகமாக பதிலளிக்க மாட்டீர்கள். முடிவெடுக்கும் முன் உங்களது புதிய உறவை நன்றாக தெரிந்து புரிந்து கொள்ள விரும்புவீர்கள்.
ஏரிஸ் கெரியர்.
இன்று உங்கள் பணித்துறையில் ஏற்பட்டுள்ள சில தடைகள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். அதை நன்றாக யோசிக்க வேண்டும். அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு மனதை தெளிவாக்குங்கள். வளர்ச்சி ஏற்படும்.
ஏரிஸ் ஃபைனான்ஸ்.
நீங்கள் பொதுமக்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள அதிகமாக செலவு செய்வீர்கள். அதற்கான பலனையும் பெறுவீர்கள். நீங்கள் மக்களிடத்தில் நல்ல அங்கீகாரத்தை எதிர்பார்த்தால் நீங்கள் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படுங்கள். உங்கள் பொதுமக்கள் தொடர்பில் நீங்கள் மிகவும் நேர்மையாக இருங்கள்.
ஏரிஸ் ஹெல்த்.
நீண்ட காலமாக சாதாரணமான நோய் இருக்குமானால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். இன்று சாதாரணமாக உள்ளது. நீங்கள் அலட்சியப்படுத்துவதால் பெரிதாகி உங்களை வருத்தும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ளும் நாள் இது. எனவே இன்றைய தினத்தில் மது அருந்தவோ புகைப்பிடிக்கவோ வேண்டாம்.
டாரஸ் ஓவர்வியூ.
இன்று ஒரு விசித்திரமான தினம். அதை அனுபவியுங்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி நல்ல நிலையை அடைவதில் இருக்கும் திறமையை உணர்வீர்கள். உங்களது ஒப்பற்ற தன்னம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை சரியான திட்டத்துடன் உங்களுக்கு வேண்டிய முடிவை அடைய செயல்படுத்துங்கள்.
டாரஸ் ரொமான்ஸ்.
உங்கள் காதல் வாழ்க்கையில் உள்ள முன்னேற்றம் குறித்து நீங்கள் உங்களது குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு அறிவிக்க நினைப்பீர்கள். ஆனால் சிறிது காலத்திற்கு அவ்வாறு செய்யக்கூடாது. பொறுமையை கடைபிடியுங்கள்.
டாரஸ் கெரியர்.
உங்கள் தொழில் வல்லமையை பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான தடைகளை அகற்றுங்கள். சிறிய முயற்சி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும்.
டாரஸ் ஃபைனான்ஸ்.
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தாலும் கூடத்தான்.
டாரஸ் ஹெல்த்.
இன்று உங்கள் உடல்நிலை நன்றாகவே உள்ளது. இதை தொடர்ந்து தக்க வைப்பது உங்கள் கையில்தான் உள்ளது. எனவே தொடர்ந்து உடற்பயிற்சிகளில் கவனம் செலுத்துங்கள்.
ஜெமினி ஓவர்வியூ.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். உங்களது கடின உழைப்பு குறித்து சிந்திக்கக்கூடும். வாழ்க்கை பாதையில் உள்ள விஷயங்கள் குறித்து ஆச்சரியப்படுவீர்கள். குறிக்கோளை தெளிவாக வைத்திருங்கள்.
ஜெமினி ரொமான்ஸ்.
இன்று உங்கள் துணைவருடனான உங்கள் உறவை முறிக்க முயலும் ஒரு வெளி மனிதரிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் இருவருக்கும் இடையிலான சச்சரவுகளை நீங்களே தீர்க்க முயலுங்கள். வெளி மனிதரை இடையில் குறுக்கிட அனுமதிக்காதீர்கள். தெளிவாக பேசுங்கள்.
Gemini career.
வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். நல்ல பேருடன் அதிக வியாபாரம் செய்ய விரும்பினால் விளம்பரம் முக்கிய வளமான எதிர்காலத்திற்கு நன்றாக திட்டமிடுங்கள். வெற்றி நிச்சயம். உங்கள் கடின உழைப்பு நல்ல பலனை தரும்.
Gemini finance.
இந்த உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாளாகும். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Gemini health.
நீங்கள் இன்றைய தினத்தில் மன அழுத்தம் இன்றி மிக உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியில் எங்காவது செல்லலாம் அல்லது உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். உடல் நலம்தானே முக்கியம்.
Cancer overview.
இன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளில் சற்று குழப்பம் ஏற்படும். உங்களது பணியில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். சூழல்களும் திக்கு திசை தெரியாமல் இருக்கும். மனமாற்றம் இருக்கலாம். தெளிவான மனதுடன் குழப்பங்களை தீர்த்தால் நிலைமை சரியாகிவிடும்.
Cancer romance.
இன்று காதலில் நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். காதலை காண நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் முயற்சித்தும் ஒன்றும் நடக்காமல் போகிறது என்று உங்களுக்கு தோன்றும். இன்று சற்றே ஓய்வெடுங்கள். எதுவுமே உடனடியாக நடக்காது. நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக பிறரை கவர இயலும் என்று உணர்வீர்கள். நீங்களே உங்களை விரும்பினால் பிறரும் உங்களை விரும்புவார்கள்.
Cancer career.
சமீபத்தில் நீங்கள் தொடர்பு கொண்ட ஒரு நபர் விரும்பத்தக்க பணி நிமித்த ஆலோசனை காரணமாக உங்களை நாடி வரக்கூடும். அவர் இன்று மிக பெருந்தன்மையாக தன்னை உணரக்கூடும். உங்களுக்கு சில உதவிகளை அளிக்கவும் தயாராக இருக்கக்கூடும். அவர்களின் ஆலோசனைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விளைவு ஏற்படும். உங்கள் பணி வாழ்வில் இன்று எந்த கதவுகளையும் மூடிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இன்று ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன.
Cancer finance.
உங்கள் தொழில் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் மனமகிழ்ந்து உள்ளீர்கள். உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் கண்டிருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியை உங்கள் தொழில் எட்டவில்லை என்றாலும் உங்கள் தொழில் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம்.
Cancer health.
இன்று ஏதோ சோர்வுடன் இருப்பதாகவும் உடல் சற்று நலிவுற்றதாகவும் உணர்வீர்கள். கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே படுத்து கிடக்காமல் உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று எளிமையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரொம்பவும் வருத்திக் கொள்ள வேண்டாம். பூங்காவில் காலார நடக்கவும். பழைய புத்துணர்ச்சி திரும்ப கிடைத்துவிடும்.
Leo overview.
இன்று நீங்கள் பணியில் கடுமையாக உழைப்பீர்கள். சமீபத்திய வெற்றிகள் பெருமையை தரும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். எனினும் குடும்பத்தாருடன் நேரம் செலவழிக்க வேண்டும். அது நல்ல பலனை தரும்.
Leo romance.
உங்களின் தவிர்க்க இயலாத கவர்ச்சியை அனைவரும் கவனிப்பதை நீங்கள் இன்று காண்பீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் அனைவரும் உங்களை ஒருமுறை திரும்பி பார்ப்பது உறுதி. ஆனால் இதை தவறாக பயன்படுத்தாதீர்கள். உங்கள் உறவில் ருசியை கூட்டவும் ஒரு திருப்திகரமான காதல் வாழ்க்கையை அனுபவித்து மகிழவும் உங்கள் கவர்ச்சியை பயன்படுத்துங்கள்.
Leo career.
இன்று நீங்கள் குடும்ப வியாபாரத்தில் சேர ஆலோசித்துள்ளீர்கள். முன்பு இந்த யோசனையை நீங்கள் ஒதுக்கியிருந்தாலும் இன்று இந்த யோசனை உங்களுக்கு நல்லது என்று தோன்றுகிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் உறவினர்களுடன் தொழிலில் ஒன்று சேர்ந்து இப்போது இந்த நடவடிக்கையை எடுத்தால் பின்னாளில் இந்த முடிவுக்காக சந்தோஷப்படுவீர்கள். இதுவே சிறந்த சந்தர்ப்பமாகும்.
Leo finance,
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Leo health,
உங்களிடம் ஆற்றல் முழுமையாக இருக்கும். இன்று பெரிதாக உடல்நல பிரச்சனை ஏதும் வராது. இது ஜிம் செல்வதற்கும் உடற்பயிற்சி செய்யவும் உந்துதல் அளிக்கும். நீங்கள் அனுபவித்து வந்த மன தடைகளிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களது உடற்பயிற்சி மன மற்றும் உடல் சக்தியை அளிப்பதை உணர்வீர்கள்.
Virgo overview,
வழக்கு விவகாரங்களை எவ்வளவு செயல் செய்தாவது என்று எப்படியாவது கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் வழக்கு அல்லது சச்சரவில் சம்பந்தப்படக்கூடும். இதை கடினமான விவகாரத்தை அமைதியாக இணக்கமாக தீர்க்க அனைத்து முயற்சிகளையும் எடுக்கவும்.
Virgo romance,
உங்கள் உயிர் தோழன் எப்போதாவது வருவாரா அல்லது இல்லையா என்று நீங்கள் இன்று சந்தேகிக்கப்படக்கூடும். நீங்கள் உண்மையிலேயே காதல் புரிய தயாராக உள்ளீர்கள். எனவே இந்த மனக்கவலையிலிருந்து வெளியே வாருங்கள். இன்று உங்கள் நண்பர்களுடன் நடனமாட வெளியே சென்று பாருங்கள். திரும்பி வருகையில் நீங்கள் போகும்போது இருந்ததை விட அதிக உற்சாகத்துடன் திரும்பி வருவீர்கள்.
Virgo career,
அலுவலகத்தில் மிகுந்த கவனத்துடன் நேர்மையுடன் பணியாற்ற வேண்டும். கவனம் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் பலனளிக்காது. முதன்மையான பணிகளை தெரிவு செய்து பணியாற்றினால் இலக்குகள் எட்டப்படும்.
Virgo finance,
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Virgo health,
உங்களுக்கு வலிகள் தோன்றி இன்று முழுக்க நீடிக்கலாம். உணவு கட்டுப்பாடு மற்றும் பழ வகைகளை சாப்பிடுவதன் மூலமும் உடற்பயிற்சிகள் மூலமும் அதை தவிர்க்க முடியும். மற்றபடி பொதுவாக உங்கள் உடல்நிலை நன்றாகவே உள்ளது. டென்ஷன் குறைந்து நிம்மதியாக இருப்பீர்கள்.
Libra overview,
இன்று நெருங்கிய நண்பருடனான உறவில் விரிசல் உண்டாகலாம். கோபமோ சிறு மனக்கிளர்ச்சியோ உங்களை தோற்படிப்பது நல்லதல்ல. பதிலாக உங்களுக்கிடையில் நடந்த பெருமைக்குரிய விஷயங்களை நினைத்து பாருங்கள். சில சமயம் பிரியமான தொலைபேசி தொடர்பு நிலைமையை சரியாக்கலாம்.
Libra romance,
இன்று நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். உங்களுக்குரிய இடத்தை அறியவும் புத்தகங்களை படிக்கவும் உங்கள் நண்பர்கள் வீடுகளுக்கு செல்லவும் அல்லது இந்த உறவு பற்றி முடிவு செய்யவும். இன்றைய தினத்தை அதற்கென உபயோகியுங்கள். நீங்கள் ஸ்மார்ட்டாக மாற இதுவே ஒரே வழி.
Libra career,
மாணவர்கள் குழப்பமாக இருந்தால் மனிதவள ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். நன்கு அலசி ஆராய்ந்து ஆலோசனை சொல்பவரின் ஆலோசனையை பெறவும் நல்ல எதிர்காலம் உண்டு.
Libra finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சினை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள்.
Libra health.
இன்று காரணம் இல்லாமல் கோபப்படலாம். உள்ளார்ந்த சிந்தனையால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். இது உங்களுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மற்றவர்கள் மனமாற்றத்தை பாராட்டுவார்கள்.
Scorpio overview.
இன்று நீங்கள் எல்லார் முன்னிலையிலும் புகழ் பெறுவீர்கள். மற்றவர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். ஆரவாரத்துடன் கொண்டாடுங்கள். உங்களது அறிவு மற்றும் கவர்ச்சி மற்றவர்களை ஈர்க்கும். அதற்காக நிலை மறந்து போகாதீர்கள்.
Scorpio romance.
இன்று உங்கள் துணைவருடன் ஒத்துப்போகாதது போல உணர்வீர்கள். நீங்கள் உண்மையிலேயே செய்யாத ஒன்றுக்காக அவர் உங்களை சந்தேகப்படுவதாக தோன்றலாம். விஷயங்களை தெளிவுபடுத்த அவர் அவளுடன் தெளிவாக பேசவும். முதலில் சங்கடமாக இருந்தாலும் உங்கள் காதல் உறவுகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி முடிவில் நீங்கள் சிறப்பாக உணர்வீர்கள்.
Scorpio career.
வெளிநாடுகளில் வியாபாரம் தொடங்க, விரிவுபடுத்த இன்று உகந்த நாள். தொலைதூர கூட்டாளிகளுடனான வியாபாரம் வெற்றியை தரும். சர்வதேச சந்தையில் வியாபாரம் பெருகும். நல்ல லாபம் உண்டாகும். வெளிநாடுகளில் வியாபாரம் தொடங்க இன்று உகந்த நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Scorpio finance.
உங்கள் வருவாயை பெருக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் சமீபத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இன்று அது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும் வாய்ப்பு உள்ளது.
Scorpio health.
நீண்ட காலமாக வருத்தி வரும் நோயிலிருந்து இன்று விடுபட வாய்ப்பு உள்ளது. சத்தான உணவுகளை உட்கொள்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். தினமும் உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கூடுவதை உணர்வீர்கள்.
Sagittarius overview.
மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் இருக்கும். அதிகமாக மக்களுடன் நெருங்கி பழகுவீர்கள். பிரசித்தி பெற்ற உணவு விடுதி, திரைப்படம் போன்ற ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வீர்கள். நண்பர்கள் வீட்டிற்கும் செல்வீர்கள்.
Sagittarius romance.
உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே சிறிது இடைவெளி அதிகரித்துள்ளதாக நீங்கள் இன்று நினைப்பீர்கள். உண்மையில் உங்கள் இருவரின் சகிப்புத்தன்மை காரணமாக அவ்வாறு தோன்றலாம். இந்த சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு மீண்டும் உங்கள் உறவை உற்சாகமானதாக ஆக்க முயற்சியுங்கள். நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தாலும், வீட்டில் பெற்றோரும் குழந்தைகளும் இருந்தாலும் ஒரு போன் காலாவது நீங்கள் செய்து உங்கள் துணையிடம் பேசுங்கள். அது உங்கள் காதல் வாழ்க்கையை சுவாரஸ்யமானதாக ஆக்கலாம்.
Sagittarius career.
கூட்டாளி ஒருவரை பெறுவது பற்றி, குறிப்பாக பெண் கூட்டாளி பற்றி இன்று உங்கள் மனம் யோசித்து வருகிறது. மிக நீண்ட யோசனைக்கு பின் அதை செயல்படுத்த நீங்கள் முடிவு செய்வீர்கள். உங்கள் முடிவில் நீங்களே சரி. அதுவும் இந்த சமயத்தில் அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. எனினும் இந்த யோசனையை முழுமையாக ஆராய்ந்து கவனிக்க வேண்டியதும் முக்கியம்.
Sagittarius finance.
வெளிநாட்டிலிருந்து நிதி பெறும் நிறுவனத்துடன் இருப்பவர்களுக்கு சில லாபங்கள் ஏற்படலாம். புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் ஆர்டர்கள் வரலாம். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள். பொதுவாக நிதி லாபங்கள் ஏற்படும்.
Sagittarius health.
இந்த நாளில் விபத்துக்கள் நிகழ வாய்ப்புள்ளது. குறிப்பாக மின்சாதன பொருட்களில் ஆபத்து நேரிடலாம். எனவே டிவி போன்ற மின்சாதன பொருட்களை கையாளும் போதும் சமையல் அறையில் வேலை செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
Capricorn overview.
நீங்கள் சில நாட்களுக்கு முன்னதாக தொலைத்த ஒன்று எதிர்பாராத விதமாக கிடைக்கும். அது தொலைந்து போன ஆவணங்கள் அல்லது பாராட்டு பத்திரமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு நன்றி சொல்லுங்கள்.
Capricorn romance.
இன்று உங்கள் காதல் வழக்கமான ஒன்றாக ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதையேனும் புதுமையாகச் செய்து உங்கள் துணைவரை உங்கள் உறவை விரும்பச் செய்யுங்கள். காதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதை உயிரோட்டத்துடனும் துடிப்புள்ளதாகவும் வைத்திருக்க ஒருவர் எப்போதும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும்.
Capricorn career.
நீங்கள் தனியார் துறையில் வேலை செய்பவராக இருந்தால் சில சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படலாம். உங்களது வேலையில் திருப்தி இல்லாமல் இருந்தால் இன்று புதிய வேலை செய்ய சிறந்த நாள். அது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். இந்த முன்னேற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn finance.
இன்று உங்கள் பங்குதாரர்களால் நல்ல பலன் கிடைக்கும். ஆகையால் உங்கள் தொழிலில் யாரேனும் பங்குதாரர்கள் இருந்தால் அதை தொடர்ந்து செல்வது மிக நலம் பயக்கும். குறுகிய கால திட்டங்கள் ஏதேனும் இருந்தால் அதனையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் இருவரும் தனித்தனியாக தொழில் செய்வதை விட சேர்ந்து செய்வது நலம் பயக்கும்.
Capricorn health.
உங்களுக்கு இன்று நோய் தொல்லை எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்ளவும், பல் மருத்துவரிடம் சென்று பற்களை சுத்தப்படுத்திக் கொள்ளவும். இன்று எடுக்கும் முடிவு எதிர்கால பிரச்சனைகளை தீர்க்கும்.
Aquarius overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும். கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை.
Aquarius romance.
நீங்கள் பொதுவாக உங்கள் உறவு குறித்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் கணவரால் உங்களுக்கென்னவோ உங்களால் உங்கள் கணவருக்கெனவோ தேவையான நேரத்தை ஒதுக்க முடியாமல் வேலைகளில் மும்முரமாக இருப்பது போன்று நீங்கள் உணர்வீர்கள். எப்படியோ உங்களில் ஒருவர் கட்டாயம் புறக்கணிக்கப்படுவதாக வருத்தப்படுவது உறுதி. நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உங்கள் துணைவரிடம் கூற நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களின் வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் உண்டாக்கியுள்ள ரணங்களை ஆற்ற உதவும். இது சற்றே சிரமமான காலம். விரைவிலேயே உங்களை கடந்து சென்றுவிடும்.
Aquarius career.
இந்த பணியிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் படைப்பாற்றலையோ வழக்கத்திற்கு மாறான முறைகளையோ கையாண்டால் அதனால் உங்களுக்கு பலன் கிட்டக்கூடும். சில நேரங்களில் குருட்டாம்போக்கில் யோசிப்பதும் பயனளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆச்சரியப்படும்படியான வகையில் தீர்வுகளை கொண்டுவர இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
Aquarius finance.
இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம்.
Aquarius, health.
உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும்.
Pisces, overview.
இன்று நீங்கள் உங்களது படைப்பு திறனை மேம்படுத்த முடியும். வழக்கமான இந்த உலக வாழ்க்கையிலும் புதிய விஷயங்களை தெரியப்படுத்துங்கள். சிறிய விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் துடிப்பை ஏற்படுத்தலாம். உங்கள் புத்திசாலித்தனம் பல்வேறு நிலைகளில் வெற்றியடைய உதவிடும்.
Pisces, romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் சமீபத்தில் நிகழ்ந்த வாக்குவாதங்கள் மற்றும் கருத்து மோதல்களால் நீங்கள் சற்றே சுரத்தின்றி காணப்படுவீர்கள். ஆனால் இந்த மன அழுத்தம் தரும் காலகட்டம் தற்காலிகமானதுதான். உங்கள் உண்மையான நண்பர்களும் அன்புக்குரியவர்களும் வரவிருக்கும் பல ஆண்டுகள் உங்களுடன் தான் இருப்பார்கள் என்பது நினைவிருக்கட்டும்.
Pisces, career.
மிக நீண்ட காலமாக இருந்து வரும் சில பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுவிட்டால் பணிகள் சுமூகமாக முன்னேறும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக மாறக்கூடும். முடியாமல் இருக்கும் உங்கள் வேலைகளும் விரைவில் முடிவடையும். உங்கள் அனைத்து பணிகளையும் முடிக்கவும், ஆவணங்களை ஒழுங்குபடுத்தவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Pisces, finance.
உங்களுடைய தொழில் தொடர்பான வாழ்வில் நீங்கள் பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களுடைய முழு திறமையையும் காட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடக்கூடாது.
Pisces, health.
இருமல், சளி மற்றும் சுவாசத் தொல்லையால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியாகவும் மது பானங்களையும் அருந்தாதீர்கள். புகை பிடிக்காதீர்கள். வலி அல்லது காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுங்கள்.